அதாவது பரிகாரங்கள் அப்படிங்கிறது வந்து நிறையா லெவல்ஸ் இருக்குது. இப்போ நிறையா பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் வந்து இந்த இடத்துல போய் நாங்கள் வந்து ஜாதகம் பார்த்தோம், என்னை வந்து இந்த கோயிலுக்கு போக சொன்னாங்க, என்னை ராமேஸ்வரம் போக சொன்னாங்க, என்னை காசிக்கு போக சொன்னாங்க, இல்லை என்னை நவகிரக கோயிலுக்கு போக சொன்னாங்க. இந்த மாதிரி நிறையா பேர் நிறையா விஷயங்கள் சொல்கிறது உண்டு. நமஸ்காரம் எல்லாருக்கும். நான் உங்களோட Astrologer Shyam பேசுகிறேன், ஆத்மசுத்தி அஸ்ட்ராலஜிலேருந்து. இன்றைக்கி நான் பேசக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது வந்து பரிகாரங்களை பற்றி. பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் ஆஃப் பரிகாரம் அப்படின்னு இருக்கு. அதாவது நம்மளுடைய ப்ராப்ளம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அதை விட ஜாஸ்தியாக பரிகாரத்தினுடைய அளவு இருக்கணும். எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம எவ்வளவோ விஷயங்கள் லைஃப்பில் வந்து நம்ம பண்ணுறோம். இப்போ சாதாரணமாக ஒரு 10,000 15,000 20,000 சம்பாதிக்கிறதுக்கு வந்து ஒரு அளவுக்கு எஃபர்ட்டும் ஸ்கில்லும் இருந்ததுன்னா ஓகே. அதுவே லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும்னா அதுக்கான எஃபர்ட் ஸ்கில்லு தேவை. கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும்னா அதுக்கான எஃபர்ட் அண்ட் ஸ்கில் தேவை. இப்போ ஒரு டாக்டர் கிட்ட போறீங்க, உங்களுக்கு வந்து சாதாரண காய்ச்சல் அப்படின்னா வெறும் மாத்திரையிலே சரி பண்ணிடலாம். இல்லை ரொம்ப அது குளிர் காய்ச்சல், அதாவது நம்மளுக்கு வந்து 104 105 டிகிரி இருக்குன்னா இன்ஜெக்ஷனை சேர்த்து வேற கொடுப்பாங்க. அப்போ தான் அது சரியாக போகும், உடம்புக்கு கேட்கும். அதையும் தாண்டின காம்ப்ளிகேஷன் அப்படின்னா அட்மிட் பண்ணி நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதையும் தாண்டி காம்ப்ளிகேஷன் அப்படின்னா நீங்கள் சர்ஜரி தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தினுடைய மேக்னிடியூடுக்கு ஏற்ற மாதிரி டாக்டர் கிட்ட போனீங்கன்னா அதுக்கேற்ற ஒரு சொல்யூஷனை வந்து சொல்லுவாங்க. அதை நம்ம பண்ணி தான் ஆகணும், அதை சரியாக போகிறதுக்கு. அதே மாதிரி தான் பரிகாரங்களும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கோ, இல்லை எந்த அளவுக்கு ஒரு தேவை இருக்கோ, அதுக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம பரிகாரம் பண்ணுறோமா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது நம்பர் 1. ரெண்டாவது, எல்லாரும் வந்து நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி இந்த கோயிலுக்கு போனேன் அந்த கோயிலுக்கு போனேன், ஆனால் எனக்கு ரொம்ப ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, கோயில் அப்படிங்கிறது வந்து எதுக்காக அந்த காலத்துலலாம் வச்சுருந்தாங்கன்னா, அங்கே 6 கால பூஜை ப்ராப்பராக நடக்கும். அங்கே என்ன பரிகாரத்துக்கான அந்த ஸ்தலமோ அந்த தேவதாவோ அங்கே அந்த கடவுளோட அனுகிரகத்துக்கான அந்த சுழல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வோர்டெக்ஸ் ஆஃப் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஹையாக இருக்கும். ஏன்னா அடிக்கடி நித்திய பூஜை நடக்கும், 6 கால பூஜை நடக்கும், நைவேத்தியங்கள் கரெக்டாக நடக்கும், பலிபீடத்தில் ப்ராப்பராக வந்து அதுக்கான பூஜைகள் நடக்கும். எல்லாமே வந்து பக்காவாக இருக்கும்போது அந்த கோயிலுக்கான பவர் வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த இடத்துக்கு போனீங்கன்னா ஏதோ இனம் தெரியாத ஒரு நிம்மதி, ஒரு மனசில் ஒரு சந்தோஷம், கொஞ்சம் நேரத்துக்கு அந்த ஃபீல் இருக்குமே தவிர நீங்கள் அங்கேருந்து வெளியில் வந்துட்டீங்க அப்படின்னா, அண்ட் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இப்போ அந்த மாதிரி 6 கால பூஜையை ப்ராப்பராக பண்ணுறதோ, ஒழுங்காக நைவேத்தியம் வைக்கிறதோ, இல்லை அந்த பலிபீடத்தை ஒழுங்காக யூஸ் பண்ணுறதோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ வெறும் போயிட்டு வந்த திருப்தி தான் இருக்குமே தவிர அந்த கடவுளுடைய அனுகிரகம் அந்த இடத்துல இறங்கிட்டா அப்படின்னா அது வந்து கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். ஸோ ஏன்னா அதுக்கான நேம நிஷ்டைகள் வந்து அந்தந்த இடத்துல இப்போ ப்ராப்பராக பண்ணுறதில்லை. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, அப்போ என்னென்னலாம் பண்ணால் எங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து எங்களுடைய பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகும் அப்படின்னு எல்லாருமே கேட்பீங்க. அப்படி பார்க்கும்போது என்னன்னா, உங்களுடைய பிரச்சனை என்னவோ அதுக்கு ப்ரொபோர்ஷனேட்டாக பரிகாரம் பண்ணணும்ன்ட்டு நான் சொன்னேன். அப்போ என்னென்ன மாதிரி பரிகாரங்கள் இருக்குது? ஸோ அதில் முதல் லெவல் தான் வந்து விளக்கேற்றுறது. ஸோ என்ன சுவாமிக்கு உங்களுடைய ஹாரோஸ்கோப்புக்கு என்ன ப்ராப்ளமோ அந்த ப்ராப்ளத்துக்கு ஏற்ற மாதிரி, இப்போ ஒர்க்கு சரியில்லை அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி பரிகாரம். இப்போ தசாம்சத்தில் சனியிலேருந்து நம்ம 10 குடையவனுக்கு வந்து நம்ம விளக்கேற்றணுமா, இல்லை ரொம்ப பெரிய பிரச்சனைனா அது பூஜையாக பண்ணலாமா, இல்லை எமர்ஜென்சினா ஹோமமாக பண்ணலாமா அப்படின்ட்டு நம்மளுக்கு ஒரு கணக்கு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், சாதாரணமாக ஃபர்ஸ்ட் லெவலில் பரிகாரம் பண்ணும்போது நீங்கள் விளக்கேற்றுறதுங்கிறது உங்கள் வீட்டிலேயே பூஜை அறையில் வச்சு நீங்கள் டெய்லி விளக்கேற்றுனே வரலாம். அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரம். அது நீங்கள் கோயிலுக்கு போய் ஒரு க்ஷேத்திரத்துக்கு போனாதான் நல்லது அப்படின்னு சொல்கிறத விட அதை விட பெட்டரான லெவல் ஆஃப் எனர்ஜி பரிகாரம் அப்படிங்கிறது வந்து விளக்கேற்றுறது அப்படிங்கிறது. விளக்கேற்றுறது ஒரு லெவல் ஆஃப் பரிகாரம்னா அதையும் விட அதிகமான ஒரு எனர்ஜியை கொண்டு வர்றது அப்படிங்கிறது வந்து பூஜை வழியாக நீங்கள் எடுத்துன்னு வரலாம். இப்போ வந்து இப்போ நீங்கள் இப்போ பெருமாளுக்கு வந்து நீங்கள் பூஜை பண்ணணும்னு நினைக்கிறீர்கள், அது வழியாக உங்களுக்கு லைஃப் நல்லா இருக்கும்ன்ட்டு இப்போ வந்து உங்களுடைய ஹாரோஸ்கோப்பை பார்த்து சொல்கிறாங்க. அப்போ பெருமாளுக்கு வந்து நீங்கள் வெறும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வரதை விட டெய்லி உட்காந்து நீங்கள் அந்த பெருமாளுக்கு பூஜை பண்ணீங்கன்னா அது வந்து அதை விட எவ்வளவோ விதத்தில் ரொம்ப ஸ்ரேயஸாக இருக்கும். உங்களுடைய லைஃப் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடவுளுடைய அனுகிரகம் இன்னும் ஃபாஸ்ட்டாக இறங்கக்கூடிய ஒரு மெத்தடுங்கிறது பூஜை. ப்ராப்பராக வந்து 108 அஷ்டோத்திரம் சொல்லி ப்ராப்பராக சங்கல்பம் எடுத்து அந்த பூஜையை வந்து அதே மாதிரி அந்த என்ன சுவாமிக்கோ அந்த சுவாமிக்கு ஏற்ற நைவேத்தியத்தை வச்சு நீங்கள் பூஜை பண்ணும்போது அந்த பரிகாரத்துக்கான ஒரு லெவல் அப்படிங்கிறது வந்து டோட்டலாக அது வந்து டிஃப்ரெண்ட். அது வந்து அதிகப்பட்ட ஒரு எனர்ஜியை வந்து அது கொண்டு வரும் அப்படிங்கிறது லெவல்ஸ் ஆஃப் பரிகாரம்ல அது நம்பர் 2. அது அதையும் தாண்டினா ஹோமம். ஹோமம்ங்கிறது வந்து எப்படின்னா இப்போ உங்களுக்கு டைம் ரொம்ப கால அளவுங்கிறது வந்து கம்மியாக இருக்குது, ஆனால் ரிசல்ட் ஃபாஸ்ட்டாக வரணும், எமர்ஜென்சியாக இருக்குது, அண்ட் குவிக்காக வருது, உங்களால் பண்ணவும் முடியும் அப்படின்னா ஹோமம்ங்கிறது வந்து மிக சிறப்பான ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா என்னுடைய குரு அடிக்கடி ஸ்ரீ KP Gopalakrishnan sir சொல்லுவார், அதாவது ஹியூஜ் பாம் ஆஃப் எனர்ஜி, அதாவது ஒரு பெரிய டன் ஆஃப் எனர்ஜி வந்து இறங்கினா எப்படி இருக்கும் ஹோமம் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு எனர்ஜி வந்து இறங்கும் ஹோமம் வழியாக. அண்ட் ப்ராப்ளத்துக்கான மேக்னிடியூடுக்கு ஏற்ற மாதிரி இப்போ நம்பர் ஆஃப் ஹோமம் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சில பேருக்கு இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு உடம்பு ரொம்ப முடியல, கேன்சர் இருந்தது. ஸோ பட் அந்த கேன்சர்னுடைய பெயின் ரொம்ப அவருக்கு இல்லாமல் அதிலிருந்து சப்சைட் ஆகி கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா அது ரொம்ப பெரிய கர்மா. ஸோ அப்போ நம்பர் ஆஃப் ரிச்சுவல்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படும். அவர் வந்து அவருக்கு கிட்டத்தட்ட அவருடைய ஒரு ஒரு ஜென்ம நட்சத்திரத்துக்கும் வந்து அவர் வந்து ஆயுஷ் ஹோமம் பண்ணார். கிட்டத்தட்ட 8 ஆயுஷ் ஹோமத்துலேருந்து 10 12 ஆயுஷ் ஹோமம் வந்து அவ பண்ணா. ஸோ அந்த மாதிரி லெவல்ஸ் ஆஃப் ஹோமமும் வந்து நீங்கள் பண்ணல அப்படின்னா ஹியூஜ் லெவலில் உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். எத்தனை நம்பர் ஆஃப் டைம்ஸ் பண்ணணும், எத்தனை தடவை பண்ணணும், அது எப்பப்பெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது அந்த ப்ராப்ளத்தை பொறுத்தது வந்து. அதை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு பெரிய லெவல் ஆஃப் எனர்ஜியும் புண்ணியமும் வரும். அதை வச்சு உங்களுக்கு சொல்யூஷன் வரும். அந்த சொல்யூஷனை வச்சு நீங்கள் உங்கள் ப்ராப்ளத்தை சரி பண்ணலாம். இது மூணாவது லெவல் ஆஃப் ஒரு மிகப்பெரிய பரிகாரம்னு சொல்லலாம். இன்னும் அதையும் தாண்டினது வந்து என்ன அப்படின்னா பாத பூஜைகள்லாம் பண்ணலாம். பாத பூஜை அப்படிங்கிறது வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மகாலட்சுமி அப்படின்னா அந்த மகாலட்சுமியினுடைய அம்சமாகவே இருக்கக்கூடிய பெண்களினுடைய அந்த ஒரு தேவதாவா மகாலட்சுமியா அவளை ஆவாகனம் பண்ணி அவளுக்கு பாத பூஜையெல்லாம் பண்ணி அந்த தேவதா வழியா, அதாவது அவ மேல மகாலட்சுமியை இறக்கி அந்த மகாலட்சுமி வழியா நம்ம ஆசீர்வாதத்தை வாங்கும்போது மிகப்பெரிய ஒரு எனர்ஜி வந்து கிடைக்கும். ஏன்னா அது லைவ் தேவதானுடைய ஆசீர்வாதம். மகாலட்சுமி அம்சமா இருந்து அவ ஆசீர்வாதம் பண்ணுவா.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அதுவே ஒரு சத்ரு சம்ஹாரமாக பண்ணணும்னா துர்கையோட அம்சமாக இருந்தால் அவ ஆசீர்வாதம் பண்ணுவா. இப்போ அதுவே வந்து நம்ம வந்து ஒரு ஒரு தேவதாக்கம் பண்ணலாம். இப்போ ஒர்க்கு சரியில்லை, இப்போ கால் நடக்கிறதுக்கு முடியல அப்படின்னா சனிக்கு பாத பூஜை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் ஆஃப் பரிகாரம் அப்படின்னு இருக்கு. அந்த பாத பூஜைங்கிறது இன்னொரு ஒரு very high level of energy தரக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். விளக்கேற்றுறது, பூஜை பண்ணுறது, ஹோமம் பண்ணுறது, அதையும் தாண்டி ஒரு பாத பூஜை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஹை அண்ட் பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ஏன்னா அதுக்கு வந்து கரெக்டாக வந்து அதுக்கான ஆட்கள் அமையணும், அதுக்கான தெய்வ சங்கல்பம் இருக்கணும், அதுக்கான பிராப்தம் இருக்கணும், அதை நம்மளால் பண்ண முடியணும். பட் பண்ணால் ரொம்ப நல்ல இம்பேக்ட் வரும் அப்படிங்கிறது வந்து நாங்கள் கண்கூடா நாங்கள் நிறையா பார்த்துருக்கோம். என்னுடைய பர்சனல் லைஃப்லையுமே நான் பார்த்துருக்கேன். என்னுடைய குரு சொல்லி எங்கள் அம்மாவுக்கு உடம்பு முடியல, கால் நடக்க முடியல, சுகர் வந்து அவங்களுக்கு காலை வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ வந்து சனிக்கு நீ பரிகாரம் பண்ண, கால் வந்து சேவ் ஆகும், அவனுக்கு கரெக்டான சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு என்னுடைய குரு சொன்னார். ஸோ அப்போ வந்து நான் அதை கேட்டு அந்த சனிக்கான பரிகாரத்தை ஒழுங்காக பண்ணும்போது நல்ல வேளை கரெக்டான ஒரு டாக்டர், கரெக்டான ஹாஸ்பிட்டலை வந்து கிடைச்சிது. அண்ட் அந்த டாக்டர் அண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்ச என்னுடைய குருவே சொல்லியிருந்தார், இந்த இடத்துல போய் பாரு உனக்கு சொல்யூஷன் வரும் அப்படின்ட்டு. ஏன் அப்படி சொல்யூஷன் வந்ததுன்னா அந்த பரிகாரம் பண்ணுறதுனால அந்த சொல்யூஷன் வருது. அங்கே போய் பார்த்தா காலை உங்களுக்கு எடுக்க தேவையில்ல, ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன் தான், அந்த இன்ஃபெக்ஷன் நம்ம கிளியர் பண்ணிட்டோம்னா உங்கள் அம்மாவோட காலை சேவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெட்ட வேண்டிய இருந்த கால்களை வந்து காப்பாற்றி கொடுத்தது அந்த சனியினுடைய பாத பூஜை. அதாவது பெரியவங்க எல்லாரையுமே பிராமின்ஸை, எல்டர் பிராமின்ஸ், மேல் பிராமின்ஸை கூப்பிட்டு அவங்களுக்கு பாத பூஜையாக பண்ணி எங்கள் அம்மாவுக்கு ஆசீர்வாதம் பண்ண சொன்னோம். அது வந்து மிகப்பெரிய எனர்ஜி அது. ஸோ இந்த மாதிரி பரிகாரத்தில் வந்து டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் ஆஃப் பரிகாரம் அப்படின்ட்டு இருக்கு, டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் ஆஃப் எனர்ஜி அப்படின்ட்டு இருக்கு. நம்மளுடைய பிரச்சனையினுடைய மேக்னிடியூடுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பரிகாரத்தை சூஸ் பண்ணும் போதும், அதை கரெக்டாக அவங்க அவங்களுடைய ஹாரோஸ்கோப்லேருந்து ஒழுங்காக பார்த்து பண்ணும் போதும், அதை ரிப்பீட்டடாக எடுத்துகிட்டு போகும்போதும் லைஃப்பில் நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுடைய ஒரு ஒரு பிரச்சனையும் நீங்கள் சால்வ் பண்ண முடியும். அண்ட் அதே மாதிரி இதை நீங்கள் க்ரோத்துக்கும் யூஸ் பண்ணலாம். எனக்கு இப்போ ஓகே ரொம்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட் நான் அடுத்த கட்டத்தில் வளரணும்னு நினைக்கிறேன், நான் வந்து என்னுடைய ஒர்க்கு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு நல்ல ஒரு லைஃப்பில் எனக்கு நல்ல ப்ராப்பராக நல்ல ஒரு மனைவியோ நல்ல ஹஸ்பண்டோ கிடைக்கணும்னு நினைக்கிறேன், இல்லை எனக்கு நல்ல ஃபினான்ஷியல் ப்ராஸ்பரிட்டி வேணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாலுமே அதுக்குமே நீங்கள் வந்து பரிகாரத்தை யூஸ் பண்ணிக்கலாம். பரிகாரங்கள் அப்படிங்கிறது வந்து என்றைக்குமே ஒன்று ப்ராப்ளம் சால்விங்க்கு யூஸ் பண்ணலாம், இல்லை நம்ம லைஃப்னுடைய க்ரோத்துக்கு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி எந்த ஆங்கிள் இருந்து வேணாலும் நீங்கள் பரிகாரங்களை வந்து ப்ராப்பராக உங்கள் ஹாரோஸ்கோப்க்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணும்போது, அதை டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் ஆஃப் பரிகாரத்திலையா நீங்கள் வந்து பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் லைஃபும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து நிதர்சனமான ஒரு உண்மை. ஸோ ஒரு கோயிலுக்கோ க்ஷேத்திரத்துக்கோ போனால் மட்டும்தான் வந்து நான் வந்து எனக்கு அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும் அப்படின்னு சொல்கிறதுங்கிறது வந்து மேலோட்டமான ஒரு கண்ணோட்டம் அப்படிங்கிறது தான். பட் அது இன்னைக்கு வந்து அவ்வளோ எஃபெக்டிவாக அந்த கோயிலில் நேமனிஷ்டைகள் இருக்கிறது இல்லை, அந்த எனர்ஜியும் அவ்வளோ ஆகர்ஷணம் ஆகிறது இல்லை அப்படிங்கிறது ஒரு உண்மை.
ஸோ பட் கூட்டம் கூட்டமாக பீப்புள் வரதுனால பொதுவாக மக்களுக்கு என்னென்னா இங்கே தான் எல்லாருமே வராங்க, அப்போ இதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கையிலேயே போயிட்டு இருப்பாங்க. பட் எசன்ஸில் வந்து என்ன விஷயம் நடக்கும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு ஹாரோஸ்கோப்புக்கு ஏற்ற மாதிரி பர்சனல் லெவலில் நீங்களே உங்களுக்கு இறங்கி பரிகாரம் பண்ணிட்டாதான் அது ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கும். எப்பயுமே சங்கல்பம் எடுத்து பரிகாரம் பண்ணுறதுங்கிறது 50-100 பேருக்கு சேர்த்து வச்ச மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்களுக்குன்னு சங்கல்பம் எடுத்து அவங்கவுங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் ஆஃப் பரிகாரம் பண்ணும்போது அது கண்டிப்பாக மிக சிறப்பான பலன்களை அளிக்கும் அப்படிங்கிறது வந்து அது உண்மை. அது நம்ம ரிஷிகள் நம்மளுக்கு கொடுத்தது. ஸோ அந்த நிதர்சனமான உண்மையை தான் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு நான் ஆசைப்பட்டேன். ஸோ இதை எனக்கு சொல்லிக் கொடுத்த என்னுடைய குருவுக்கு நன்றி. அண்ட் பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து கடவுளோட அனுகிரகம் கிடச்சி நீங்களும் கரெக்டாக பரிகாரத்தை உங்கள் வாழ்க்கையில் யூஸ் பண்ணி லைஃப்பில் முன்னுக்கு வரணும், உங்கள் ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணணும்ன்ட்டு நான் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். Thank you really so much. தொடர்ந்து பாருங்க. அண்ட் இந்த சேனலை வந்து நிறைய பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க அண்ட் நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that நல்ல விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு போய் சேரும் அப்படிங்கிறது வந்து நாங்கள் தீர்க்கமாக நம்புகிறோம். Thank you really so much. நமஸ்காரம்.